நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஒரு வாய்ப்பு நம்ம நகரை சார்ந்த ஒரு மன்னராக இருந்தவரை பற்றி தெரிய வருது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிலே அவர் மருது சகோதரர்கள் ஊமத்துரை அவரோடு இணைந்து அந்த விடுதலை போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். பின்பு ஆங்கிலேயருக்கு மறைந்து மறைவு வாழ்க்கை நடத்தி பின்பு தன்னுடைய உயிர் நீத்தவர் என்ற வரலாறெல்லாம் அறியும் போது நம் நகரமும் ஒரு மன்னரால் படைக்கப்பட்ட, வடிவமைக்கப்பட்ட, ஆளுகை செய்யப்பட்ட ஒரு நகரம்தான் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இந்த வரலாறு வெளிக்கொணர் கொணர்வது, வெளித்தெரிவது நமக்கு பெருமையாகும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை வந்து இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி எல்லாரும் நாம் விழா எடுக்க வேண்டும். தேர்மாறன் ஒரு சமுதாயத்திற்கு அல்ல, அவர் இந்த ஊரை ஆண்டவர், இந்த இந்த பகுதியை ஆண்டவர், இங்கே சுற்றி உள்ள, ஏன்னா வெறும் தூத்துக்குடி மட்டும் இருக்க வாய்ப்பில்லை, சுற்றுப்பகுதி அத்தனையுமே அவர் ஆண்ட ஒரு மன்னர். அவர் வாழ்ந்த பூமியிலே நாம் இருக்கிறோம். அவர் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர் நாம என்று நாம் எல்லாருமே பெருமை கொள்ள வேண்டும். ஆகவே நமது நகரை சார்ந்த ஒருத்தருடைய வரலாற்றை கொண்டு வந்திருக்காருன்னா நெய்தல் அன்டோ சார் அவர்களுக்கு நிச்சயமாக எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். ஆஹ் எல்லார் சார்பிலும் அவருக்கு நம்ம வந்து பாராட்டு தெரிவிக்கவே வேணும். ஏன்னா சாதாரணம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அண்ணன் சரியா தூங்கி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வீட்டம்மா சொன்னாங்க, ஐயையோ ஃபோன் எடுத்தா ஒரு மணி நேரம் பேசுறாரு, எங்க வீட்டே பார்க்குறாரா எதை பார்க்குறாருன்ற மாதிரி திட்டினா. அந்த அளவுக்கு அவருடைய தேடல், இந்த பாண்டியாபதியை பத்தி, தேர்மாறனை பத்தி எங்கெல்லாம் இருக்குதுன்ற தேடல்ல அவர் வந்து இவ்வளவு கருத்துக்களை தொகுத்து எடுத்து இன்னைக்கு வந்து அதை நாமெல்லாம் அறிவு வண்ணம் செஞ்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய கருத்துக்களை நீங்கள் தொகுத்திட வேண்டும். இன்னும் நம்முடைய தேர்மாறன் பற்றியும் அதுபோல குறிப்பாக அவரை பற்றிய இன்னும் தகவல்களை நீங்கள் தேர்ந்தெடுத்திட வேண்டும். அதையும் நீங்கள் தொகுத்து மக்களுக்கு நலனுக்காக, எதிர்கால சமுதாயம் இருக்கிற இளைஞர்களின் நலனுக்காக அதை வெளி வெளிக்கொணர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்ணில் வந்து ஆயுதங்களை கொடுத்து ஆங்கில அரசுக்கு எதிராக போராடுவதற்கு துணை நின்றவர் இந்த தொன் கபிரியல் டெக்ரோஸ் பரத வர்ம பாண்டியன் அப்படின்றது அவருடைய பெயர் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அதான் நான் அண்ணாச்சி சொன்னேன், அண்ணா இதே மாதிரி ஒரு கிணறு, அநேகமா பயணம் செய்யற ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு கிணறு ஒன்று நம்மளுடைய கிராம பகுதியில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுலேயே இதே தேர்மாறன் பேர்ல கல்வெட்டு இருக்கிறது என்று கூறினார்கள். அதையும் நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லியிருக்கிறேன். ஆகவே முதற்கட்டமாக இந்த கல்வெட்டுகள், புதைக்கப்பட்ட கல்வெட்டுகள் எல்லாமே தொல்லியல் துறையின் சார்பில் நாம் ஆராய்ச்சிக்கு ஏற்பாடு செய்வோம். பின்பு அவருடைய அதுபோல அண்ணாச்சி சண்முக அண்ணாச்சி பேசும்போது அவர் வாழ்ந்த வீட்டையே நாம் நினைவு மண்டபமாக உருவாக்கிட வேண்டும். அதற்கு இந்த அரசு நமக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. நிச்சயமாக அதையும் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று உரிய நடவடிக்கை நம்முடைய நகரின் பெருமைக்காக, நம் ஊரின் பெருமைக்காக, நமது மக்களின் பெருமைக்காக அதை செய்து தருகிறேன் என்பதையும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய தங்கத்தேர் போகும்போது அந்த பேர் முத முதல்ல காதுல விழுந்தது. அதுவும் தொகுத்து வழங்கியவர் அன்டோ சார் தான். நான் கூட சார்ட்ட கேட்டேன், சார் என்ன சார் தேர்மாற பாண்டியன் அவருடைய கல்லறை இருந்த இடம் இவர் கொடுத்தது சொல்றீங்க, எனக்கு தெரியலேன்னு கேட்டேன். இல்லை, உங்களுக்கு வரலாற்று குறிப்போடு எடுத்து சொல்றேன்க்கா, இது வந்து இந்த தேர் செய்து கொடுத்தவர் தேர்மாறன் தான். இந்த தங்கத்தேர் முதன் முதலில் ஏழு கடைத்துறையின் ஏக அடைக்கல தாயா இருக்கிற மாதாவுக்கு, அந்த பணிமய மாதாவிற்கு தங்கத்தேர் செய்து கொடுத்தவர் அவர் தான் என்று கூறினார். அது போலவே அதுக்கு முன்னால இருந்து அவருடைய பணி தொடங்கிருச்சு. படிப்படியாக இன்னைக்கு தான் இந்த நிகழ்வில நம்ம வந்து வெளிப்படையாக எல்லாரும் இந்த விழா எடுக்கும் வண்ணமாகவும் இந்த நிகழ்வில பேசும் வண்ணமாக நமக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு உருவாக்கி கொடுத்துருக்கேன்னா அதற்கு பலருடைய உழைப்பு. இங்க வந்திருந்தார் அன்பு அரசு அன்பு அரசு அவர்கள், நெய்தல் அன்டோ சாரு, இங்க பாஸ்கர் அவர்கள், எல்லாருடைய ஒருங்கிணைப்போடு தான் வெற்றி பெற முடிஞ்சது. ஒருத்தர் சாதிக்க முடியாது, ஊர் கூடினால்தான் தேர் இழுக்க முடியும். அதனால இத்தனை பேர் சேர்ந்து இந்த ஒரு சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆகவே நம்முடைய எந்த பாகுபாடும் பார்க்க வேண்டியதில்லை. பதிமூணாம் தேதியும் கொண்டாடுவோம், இப்போ ஒன்றும் இல்லை, எல்லா நாளும் பிறந்த நாளை கொண்டாடலாம், அந்த மாசம் முழுசும் கொண்டாடலாம், டிசம்பர் ஃபுல்லா. அதனால எந்த எல்லாமே கொண்டாடுவோம். நமக்கு அவருடைய வரலாற்று தொல்லியல் துறையிலேருந்து அவங்க ஆய்வு பண்ண போறாங்க. எல்லா கல்லறை, இந்த கல்வெட்டுகள் எல்லாம் ஆய்வு பண்ணி சரியாக ஒரு தேதி அவங்க சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எந்த தேதியை நமக்கு வந்து தொல்லியல் துறை சொல்கிறோம் அதை நம்ம எல்லாம் ஏற்றுக்குவோம். நம்மிடையே எந்த பிரிவினையும் வேண்டாம், ஒற்றுமையே பலம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே நான் நினைப்பேன், நம்ம ஊர்ல தான் இந்த ஒரு வதந்திகள், பிரச்சனைகள், ஏதாவது குரூப்புஸ் எல்லாம் இருக்குதோன்னு நினைப்பேன். ஆனால் அப்படி இல்லை, எல்லா இடமுமே இருக்கு. பொது வாழ்க்கையில சந்திக்கிறோம், அரசியல்ல சந்திக்கிறோம். ஆனா இது பாண்டிய பாண்டியபதி தேர்மாறனை பொறுத்த வரைக்கும் நாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் சாதிக்க முடியும். இன்னும் அவருடைய வரலாறு தேடணும், அவருக்கு ம மண்டபங்கள், அவருடைய வீட்டை நினைவு மண்டபமாக்கணும், அவருடைய வாரிசுதாரர்களை சந்தித்து எல்லா விவரங்கள் வாங்க வேண்டும். ஆகவே எவ்வளவோ வேலை இருக்குது. நம்ம சாதிக்கணும்னா நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் காலை பிடிச்சி இழுத்து விட வேண்டாம், ஒருத்தர் ஒருத்தர் கை தூக்கி மேலே ஏற்றி விடுவோம் என்ற முறையிலே நாம் எல்லாம் இருந்து செயல்படுவோம். நிச்சயமாக சுதந்திர போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் மதிக்கக்கூடிய ஒரு அரசு தான் நம்முடைய மாண்பு தளபதியாருடைய தலைமையில இருக்குது. ஒரு வருஷம் வ உ சியுடைய நூறாவது நூற்றாண்டு கொண்டாடினாங்க. அதே போல மகாகவி பாரதியாருடைய நூற்றாண்டு ஒரு வருஷம் கொண்டாடினாங்க. அவருடைய பாடல்கள், கருத்துக்கள் எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ண பண்ணியிருக்குது, இணையத்துல கிடைக்குது. காரணம், எதிர்கால சமுதாயம் அறிந்து கொள்ளணும், வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை மறந்த சமுதாயம் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால இப்போ அண்ணாச்சி சொன்ன மாதிரி நிறைய பேர் வரலாற்று திரிவு பண்றாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது அகிம்சை, மகாத்மா காந்தியால் நாம் சுதந்திரம் வெற்றி பெற்றோம் என்று, சுதந்திரம் பெற்றோம் என்று. ஆனா சில புக்கு எழுதப்பட்டிருக்குது, மகாத்மா காந்தி அல்ல, நாம் போரிட்டோம், ஆயுதம் எடுத்தோம், அதனால் வெற்றி பெற்றோம், அதனால் சுதந்திரம் பெற்றோம் என்ற வரலாறு கூறுற புத்தகங்களும் இந்தியாவில் இருக்குது. நான் அந்த புக்கை பார்த்து ஷாக் அடிச்சுட்டேன். பள்ளி குழந்தைகளுக்குரிய புக்கும் புக்கு. அதுக்கப்புறம் எங்கள் ஆசிரியர்களை கூப்பிட்டு, தயவுசெய்து இந்த புக்கில் இந்த மாதிரி இருக்குது, இந்த புக்கு எடுக்க வேண்டாம், இதை யாரும் சொல்லி கொடுத்துறாங்கன்ற மாதிரி மாற்றி விட்டோம். ஆகவே வரலாற்று திரிவுன்றது இப்போ நடந்து கொண்டே இருக்கிறது. காலகாலம் எந்த வரலாறுனாலும் சரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எழுதிடுறது. ஆனால் நாம் அதை விட வேண்டாம். என்ன தொல்லியல் துறை என்ன சொல்றாங்களோ, எவ்வளவு நமக்கு சாட்சிகள் அத்தாட்சிகள் எல்லா புக்கில் இருந்து கிடைக்குதோ எல்லாத்தையும் இணைஞ்சு நிச்சயமாக நமது மண்ணில் உதித்த, நமது மண்ணில் வாழ்ந்த தேர்மாறன் மன்னருடைய வரலாற்றை படைப்போம். அதை நாம் தொல்லியல் துறை மூலம் செய்வோம். நாம் எல்லாம் அவருடைய பெருமையை பாராட்டுவோம். அவருக்கு நினைவு மணிமண்டபமோ என்னென்ன செய்ய முடியுமோ அத்துணை பெருமைகளை செய்வதற்கு நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அரசு உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்துணை பேர்களுக்கு நான் நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக அன்டோ சார் அவர்களுக்கும் என்ன, ஏன்னா இது பெரிய காரியம். அவர் வெற்றி அடையும் நினைச்சிருக்கவே மாட்டார். நினைச்சிங்களா? சந்தேகம் வந்ததில்ல, வெற்றி அடைவு நினைச்சிருக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த போட்டோ நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அந்த இடத்துல வைக்கணுன்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரத்தை எடுத்து நிச்சயமாக நம்ம அதை செய்து தருகிறோம்னு சொன்னோம். அதே போல இன்னைக்கு வந்து தேர்மாறன் அவருடைய புகைப்படம் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அந்த சுதந்திர போராட்ட வீரர்களோட பட்டியலில் அவருடைய புகைப்படம் இருக்குது. ஆகவே அந்த அளவுக்கு நம்ம அரசு உங்களுக்காக நம்முடைய மண்ணில் உதித்த அந்த சுதந்திர போராட்ட வீரரை, மக்களுக்காக பணியாற்றியவரை பெருமைப்படுத்த தயாராக இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதை கூறிக்கொண்டு தொடர்ந்து நாம் எல்லாம் சேர்ந்து பயணிப்போம். உங்களோடு நானும் பயணிக்கிறேன் என்று கூறி அத்துணை பேர்களுக்கும் நம்ம வந்து குருஸ்பராந்த் மட்டும்தான் சொல்லுவோம் இல்லையா? இனி நம்ம குருஸ்பராந்த் தான் சொல்லுவோம், தேர்மாறன்னு சொல்லுவோம். எத்தனை பேர்னாலும் தலைவர்களை நாம் அவருடைய புகழை பாட, அவரை பாராட்ட நாம் எல்லாம் இணைந்து செயல்படும் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.